வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி நம்ம ஊமை ராணி வந்து அங்கே மேல் மாடத்துலேருந்து நம்ம சக்கரவர்த்தியை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சக்கரவர்த்தியை கொல்றதுக்கு யாரோ ஒருத்தன் அங்கே நிலவரையில் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட இருந்து எப்படியா சக்கரவர்த்தியை காப்பாற்றணும் அப்படின்னு மந்தாகினி தேவி நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சக்கரவர்த்தி ஒரு கனவு சக்கரவர்த்திக்கு ஒரு கனவு வந்தது இல்லை போன அத்தியாயத்தில். அந்த இதுலேருந்து அந்த கனவுலேருந்து நம்ம இன்னும் வெளியில் வரலையோ, நம்ம இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கோமோ அப்படின்னு சக்கரவர்த்தி நினைக்கிறாரு. ஆனால் வந்து சக்கரவர்த்தி வந்து முழிச்சிட்டாரு. அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் இருக்க மாதிரி இருக்கு சக்கரவர்த்திக்கு. அது யாருடா அது அப்படின்ட்டு அவர் வந்து நினைக்கிறாரு. கனவுல இருந்து அவர் வெளியில வரலையோன்ட்டு நினைக்கிறாரு. ஆனால் கனவுல இருந்து அவர் முழிச்சிட்டாரு, தூக்கத்துல இருந்து முழிச்சாச்சு. ஆனால் அவருக்கு இன்னும் மந்தாகினி கண்ணு முன்னாலேயோ இல்லைன்னா பின்னாடியோ அவருக்கு பின்னாடியோ இருக்க மாதிரியே தோணுது. அவர் அங்கே மேலே எட்டி பார்க்குறாரு. மேலே பார்த்தா அங்கே ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. தூணோட விளிம்பை பிடிச்சி யாரோ இறங்கி மேல் மாடத்துலேருந்து கீழே இறங்கி வர மாதிரி இருக்குது. யாரோட ஒரு உருவமும் வந்து தெரியுது. அந்த உருவம் சக்கரவர்த்திக்கு என்ன உருவமாக தெரியுதுன்னா, மந்தாகினி தேவியோட ஆவி மாதிரி அவருக்கு வந்து தோணுது. மந்தாகினி தான் நம்ம இங்கே வந்திருக்கா, நம்மளை வந்து சித்திரவதை செய்கிறதுக்கு வந்துட்டா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருக்கு என்ன தோணுதுன்னா, எப்போவுமே வந்து ராத்திரி நேரத்தில் ஒரு மாதிரியான இந்த ஒரு நடுராத்திரியில தானே வருவா, இப்போ என்ன சாயங்காலமே சூரியன் மறையிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்காரு, இன்னைக்கு என்ன கொடுமை பண்ண போறாளோ அப்படின்ட்டு வந்து நினைக்கிறாரு. அவருக்கு என்னன்னா வந்து மந்தாகினி தேவியோட ஆவி தான் வந்து அவருக்கு முன்னால் கண்ணுக்கு முன்னால் வருது, அவரை போட்டு பாடாப்படுத்துது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஒரு அத்தியாயத்தில் வானதி வந்து சக்கரவர்த்தி யாரையோ பார்த்து கத்திக்கிட்டு இருக்காருன்னு பாப்பார்ல. ஆனால் சக்கரவர்த்தி காட்டுற இடத்துல வந்து நந்தினி இருப்பாள். இப்போ வந்து அங்கே மந்தாகினி தேவி அந்த அறைக்குள்ளே தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து சக்கரவர்த்தியோட கண்ணுக்கு முன்னால் வரலை, ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. அவங்க அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவர் கட்டிலில் படுத்துக்கிட்டு இருக்காரு. யாரோ ரொம்ப மெதுவாக எந்த ஒரு சத்தமும் செய்யாமல் அப்படி மெதுவாக காலடி சத்தம் கூட வராமல் நம்ம வந்து தூங்கிட்டு இருக்கதை யாரும் சத்தம் கொடுத்து கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம மனைவியோ இல்லைன்னா நம்ம பொண்ணோ வேற யாரோ தான், தாதி பெண்ணோ யாரோ தான் வராங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட தலைமாட்டுக்கு பின்னாடி யார் வராங்கன்னா மந்தாகினி தேவி தான் வராங்க. மந்தாகினி தேவி அவரோட தலைக்கு பின்னால் அவரோட கண்ணில் படாமல் அப்படி எங்கே இருந்து தப்பிச்சு போகலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்காங்க. வேறு வழியாக போயிடலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் வந்து சக்கரவர்த்திக்கு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. இது வந்து வேற யாரும் இல்லை, அவ தான், அவளே தான், அந்த பேயே தான் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறாரு. மந்தாகினியோட ஆவி உருவம் தான் இங்கே வந்திருக்கு, நம்மளை போட்டு இன்னைக்கு பாடா படுத்த போகுது அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அவர் வந்து யார் அது, யார் அது, அந்த ஊமை பேய் தானே, மந்தாகினி தானே, நீ முன்னால வா, உன்னோட ஆவி எங்க, நீ வந்து என்ன தானே பழி வாங்கணும், எதுக்கு என் மக்களை வந்து போட்டு கஷ்டப்படுத்துற, ஒரேடியா என்னை வந்து கொன்னுரு, புலி கரடி அப்புறம் எல்லா மிருகங்களெல்லாம் கொல்றதுக்கு ஒரு சின்ன கத்தி வச்சிருப்பல்ல, அந்த கத்தியை வச்சு என் நெஞ்சிலேயே குத்து குத்து கொன்னி குத்து கொன்னி கொன்னுரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்படி சொல்லும் போதும் என் முன்னால வா வான்னு அவர் வந்து அப்படி பயங்கரமா கத்தும் போதும் யாருமே எந்த பதிலுமே சொல்லலை. அப்ப அவருக்கு வந்து அது நிச்சயமா அவர் தான்னு முடிவு பண்ணிடுறாரு. அப்ப அவர் அப்படி வந்து அவரோட தலைக்கு பின்னால தான் அவங்க ஏதோ நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கு, போயிட்டு வர மாதிரி இருக்கு, போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கு. அவர் வந்து தலையை திருப்பி தூக்கி பார்க்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு வந்து கொஞ்சம் பயமா இருக்கு. அதனால அப்படியே இருக்காரு, அப்படியே படுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து அந்த சத்தம் அந்த இது வந்து அவருக்கு கேட்டுட்டே இருக்கு. அவரால் முடியவே இல்லை. அவர் வந்து அப்படி கத்துறாரு, பயங்கரமாக கத்துறாரு. ஆனால் நம்ம மந்தாகினி தேவிக்கு எதுவுமே காதில் கேட்கல. அவங்களுக்கு தான் வந்து பேச முடியாது, காதும் கேட்காது. அதனால அவங்க வந்து அப்படி வந்து அந்த இடத்த விட்டு எப்படி போகிறதுன்னு பார்த்துட்ருக்காங்க. அப்போ பயங்கரமாக என்னை ஏன் இவ்வளோ சித்திரவதை பண்ணுற, வந்து கொல்லணுன்னா சீக்கிரம் கொன்னுட்டு நீ வந்து போயிடு, என்னை வந்து கொன்னுட்டு இந்த நான் இந்த சோழ நாடு மக்களையும் சோழ நாட்டையும் விட்டு போயிடு, அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாத, என்னதானே உனக்கு பழி வாங்கணும், ரத்த பழி வாங்கணும் அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது இங்கே அவர் வந்து அப்புறம் என்ன ஏன் நான் வந்து பழி வாங்கணும்னு சொல்கிறேன், நீ தானே வந்து அப்படி கொடுமையாக அந்த மாதிரி இதில் என்னது கலங்கரை விளக்கில் இருந்து கடலில் விழுந்து இறந்துட்ட, அதுக்கு ஏன் என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிற, உன்னை நான் தனியாக விட்டுட்டு போயிட்டேன்னு அந்த கோபத்தில் வந்திருக்கியா, இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும், இன்னைக்கு ஒரு வழியாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், என்னை கொன்னுரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே வந்து உயிரோட விட்டாலும் நம்மளால் எந்த ஒரு பிரயோஜனமும் யாருக்கும் இல்லை அப்படின்ட்டு அவருக்கு வந்து தோணுது. அப்புறம் பார்த்தா உண்மையிலேயே நம்ம மந்தாகினி தேவி வந்து அங்கே சக்கரவர்த்தி முன்னால் வந்து நிற்கிறாங்க. சக்கரவர்த்தியை ஒரு ரொம்ப பாவமாக அப்படி பார்த்துட்டே நிற்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு இதாகவே இருக்கு, கஷ்டமாக இருக்குது சக்கரவர்த்தியை பார்க்கும்போது. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சக்கரவர்த்தியும் வந்து அது மந்தாகினியோட ஆவிதான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இப்போ பாரு உன்னை எப்படி இந்த இடத்த விட்டு விரட்ட போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் கைக்கு எட்டுற இடத்துல ஏதாவது ஒரு பொருள் வந்து கிடைக்குதான்னு பார்க்குறாரு. அப்படி அவர் கையை நீட்டினப்போ அவர் கையில் கிடைச்சது வந்து ஒரு அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கை வந்து அப்படி வந்து மந்தாகினி தேவி மேலே தூக்கி போடுறதுக்கு அப்படி தூக்கி போடுறாரு. அதை அப்படி வந்து கொஞ்சம் சுற்றிக்கிட்டே மந்தாகினி தேவியோட முகத்தில் விழ போகிற மாதிரி இருக்குது. ஐயோ, நான் என்ன காரியம் பண்ணிட்டேன், நான் என்ன இது பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் உன் மேலே விழ போதா, நீ வந்து தள்ளிப்போ, நீ வந்து தள்ளிப்போ அப்படிங்கிறாரு. ஆனால் மந்தாகினி தேவி அவங்க வந்து அப்படியே நின்றுட்டுருக்காங்க. அந்த அகல் விளக்கு வந்து மந்தாகினி தேவியோட முகத்துலையும் விழலை, அப்புறம் கொஞ்சம் உடம்புலையும் எங்கேயுமே படலை. ஆனால் அந்த விளக்கு வந்து கொஞ்சம் தள்ளி விழுந்துடுது. அதை பார்த்துட்டு இவங்க வந்து பயங்கரமாக ஒரு ஓலை குரல் கொடுக்குறாங்க. அப்படி குரல் கொடுத்த உடனே சக்கரவர்த்திக்கு வந்து தோணுது, இது மந்தாகினியோட ஆவி உருவந்தானா, இல்லை மந்தாகினியோட தங்கச்சியா, இல்லை அவளோட உருவத்தில் வந்திருக்க இன்னொரு பொண்ணா, இல்லை வந்து மந்தாகினியே உயிரோட நம்ம கண்ணு முன்னால் வந்து நிற்கிறாளா அப்படின்ட்டு அவர் வந்து அவருக்கு வந்து அப்படி குழப்பமாகவே இருக்குது. நீ யார், எதுக்காக வந்த, எதுக்காக இந்த நேரத்தில் இங்கே வந்த, என்ன என்ன விஷயமா வந்த அப்படின்ட்டெல்லாம் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது மந்தாகினி அப்படி பதில் சொல்லாம முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து யாருங்க யாருங்க, இங்க வாங்க இங்க வாங்க, இந்த இவளை வந்து பிடிங்க, இவ யாருன்னு கேளுங்க, இவ யாரு, எதுக்காக வந்திருக்கா, ஏன் வந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேளுங்க, அவளை பிடிங்க, அவளை தப்பிச்சு போறா பாருங்க அப்படின்னு சொல்றாரு சுந்தர சோழர். அப்படி சொல்லும் போது அந்த சக்கரவர்த்தி சத்தம் போடுறதை கேட்டுட்டு அவர் பயங்கரமா கத்துறதை கேட்டுட்டு பக்கத்து அறையில இருந்து எல்லாருமே வராங்க. யாரு? முதன் மந்திரி, அதுக்கப்புறம் ஆழ்வார்க்கடியான், அதுக்கப்புறம் வந்து வானமாதேவி, நம்ம குந்தவை, பூங்குழலி எல்லாருமே அந்த இடத்துல இருந்து வராங்க. பக்கத்து அறையில இருந்து பணிப்பெண்கள் கூட வந்துடுறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம மந்தாகினி தேவி அந்த இடத்த விட்டு தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்ப என்ன, அனிருத்தர் வந்து இந்த மாதிரி ஆழ்வார்க்கடியான் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி சக்கரவர்த்தி வந்து அவங்கள பிடிக்க சொல்றாரு பாரு, புடி, போய் புடி அவங்கள அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்ப ஆழ்வார்க்கடியான் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து இதுவரைக்கும் அவரோட குருவோட கட்டளையை மீறினதே இல்லை, ஆனா இந்த தடவை மீறுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி புயலை கூட கையில பிடிச்சிடலாம், பிடிச்சி வந்து வச்சிடலாம், ஆனா இந்த மாதரசிய, இந்த மந்தாகினி தேவியை என்னால பிடிக்க முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதே நேரத்துல பூங்குழலி என்ன பண்றான்னா, மந்தாகினி தப்பிச்சு போகாம இருக்கிறதுக்கு அவ வந்து ஒரே பாய்ச்சல்ல பாஞ்சு மந்தாகினியோட தோளை பிடிச்சிடுறா. அப்ப மந்தாகினி வந்து அதை தட்டி விட்டுட்டு தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்போ அந்த கதவை வந்து அந்த அறையோட கதவை நம்ம ஆழ்வார்க்கடியான் அவசர அவசரமா போய் அதை வந்து பூட்டி தாப்பா போடுறாரு. அப்படியே தாப்பால் போட்டுட்டு யாரும் வெளியில போகாத மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா, ரெண்டு கையையும் விரிச்சு வச்சுட்டு அப்படி கதவை திறக்காத மாதிரி பண்ணிடுறாரு. சுத்தி வந்து குந்தவை, பூங்குழலி, ஆழ்வார்க்கடியான், அதுக்கப்புறம் முதன் மந்திரி, சக்கரவர்த்தி, பட்டத்து ராணி எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. இவரு வந்து இந்த மாதிரி திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காரு. அவன் யாருன்னு கேளுங்க, அவன் மந்தாகினியா என்னன்னு எனக்கு தெரியணும், அவன் யாரு என்ன அப்படின்னு கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்ப வந்து என்னன்னா, ஒரு நிறைய வேடர்கள் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாம மான் எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு மாட்டிக்கிட்டு ஒரு இடத்துல இருக்குமோ அது மாதிரி தான் இப்ப மந்தாகினி தேவியோட நிலைமையும் அப்படின்னு கல்கி சொல்றாரு இப்போ இந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிச்சு போகலாம், வந்த வழியே தூணை பிடிச்சி அப்படி மேலே போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது மேலே பார்க்குறப்போ எல்லாரும் மேலே பார்க்குறாங்க, இது வழியாக தான் இவங்க வந்திருக்காங்கன்னு நம்ம அனிருத்தருக்கு வந்து தெரியுது. அப்போ அனிருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆமாம் இது வழியாக தான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு இவருக்கு நல்லா தெரிஞ்சிருது. அப்புறம் பூங்குழலி வந்து அவங்க தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து இது பண்ணுறா, பிடிக்க போகிறா. ஆனால் இந்த தடவை அவ வந்து பிடிக்கலை, என்ன நடந்துச்சு அப்படின்னு செய்கையில் கேட்குறா. அப்படி செய்கையில் கேட்கும்போது நம்ம மந்தாகினி தேவி என்ன பண்ணுறாங்கன்னா, கீழே கிடக்கிற அகல் விளக்கை வந்து காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது குந்தவை வந்து இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறத அப்படி நல்லா உத்து பார்த்துக்கிட்டு இருந்தா, என்ன பேசுகிறாங்க, என்ன செய்கை பாஷையில் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா. அப்போ அந்த அகல் விளக்கை பார்த்துட்டு சக்கரவர்த்தி கிட்ட கேட்குறா, அப்பா நீங்கள் ஏன் நீங்கள் தான் வந்து பெரியம்மா மேலே விளக்க தூக்கி போட பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறா. ஆமாம், இவ வந்து என்ன சித்திரவதை பண்ண வந்திருக்கா, அதுக்காக தான் நான் வந்து இவன் மேலே தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாரு சுந்தர சோழர். அப்படி சொல்லும்போது அதனால தான் அவங்க இந்த இடத்த விட்டு தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்பா இங்கே பாருங்க, அது பெரியம்மா, அது வந்து மந்தாகினியோட பேயும் இல்லை பிசாசும் இல்லை, வந்து ஆவி உருவமும் கிடையாது, அவங்க வந்து உயிரோட இருக்காங்க. பெரியம்மா, என்னோட பெரியம்மா வந்து உயிரோட தான் இருக்காங்க, நம்புங்க, வேணா அனிருத்தர் கிட்ட கூட கேட்டுக்கோங்க, முதன் மந்திரி அனிருத்தர் கிட்ட கூட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றா குந்தவை. அப்படி சொல்லும் போது பார்த்தா இவங்க அப்படி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத, அதாவது இப்ப பூங்குழலி வந்து மந்தாகினி தேவி கிட்ட செய்கை பாஷையில பேசிட்டு இருந்தார்ல, அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்த கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதே இடத்துல இருக்க மாதிரி இருக்கு, புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வந்து நம்ம குந்தவைக்கு கொஞ்சம் புரியுது. அப்ப பூங்குழலியும் மந்தாகினி தேவியும் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப மந்தாகினி தேவி கிட்ட அவளோட பெரியம்மா கிட்ட, அதாவது குந்தவை வந்து அவளோட பெரியம்மா கிட்ட நான் நடந்து போறா. அப்படி போகும்போது வந்து சுந்தர சோழர் அவரோட கட்டில இருந்து எந்திரிக்க முயற்சி பண்றாரு. கொஞ்சம் அவரால் எந்திரிச்சு நிற்க முடியல. அப்ப நம்மளோட அவரோட அதாவது மகாராணி என்ன பண்றாங்கன்னா, அவரோட கொஞ்சம் தோலை பிடிச்சிட்டு அப்படி கொஞ்சம் சாய்ச்சி அவர் படுக்கிற மாதிரி வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படி படுத்திருக்காரு. இங்கே பாருங்க, உங்களோட குமாரிக்கு, உங்களோட பொண்ணுக்கு எதுவும் ஆகாது, பயப்படாதீங்க அப்படின்னு ராணி வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இப்போ வந்து இந்த மாதிரி மந்தாகினி தேவியை சக்கரவர்த்தி நேரில் பார்த்துட்டாரு. அவங்க வந்து உயிரோட தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க? அங்கே சக்கரவர்த்தியை கொல்றதுக்கு ஒருத்தன் வந்து காத்துக்கிட்டு இருக்கான். சக்கரவர்த்தியை மந்தாகினி தேவி காப்பாற்ற போகிறாங்களா? மந்தாகினி தேவி உயிரோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வந்து நான் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். மறக்காமல் அதை வந்து பாருங்கள். பார்த்து வியூஸை கொஞ்சம் கூட்டுங்க. அப்போ தான் வியூஸு கொஞ்சம் கூட்டினா தான் எனக்கு கொஞ்சம் போடுறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். அப்புறம் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கூட்டினா தான் வந்து நம்மளும் வந்து டெய்லி போடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும் எனக்கு. அதனால தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வந்து ஷேர் பண்ணி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா, நியூ ஆடியன்ஸ் யாராவது பார்க்குறீங்கன்னா அவங்க வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா மெயிலில் வரும்போதெல்லாம் பார்த்தா வந்து நிறைய மோர் நியூ ஆடியன்ஸுன்னு வருது. ரிட்டர்ன் ஆடியன்ஸை விட நியூ ஆடியன்ஸ் தான் நிறைய பேர் இருக்கீங்கன்னு வருது. அதனால கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய். டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டுறேன்.
வரேன்டா ஐயாச்சாமி.
தினம் வந்து போடுறியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.